அன்பார்ந்தவர்களே, எசாயாவை பெயர் சொல்லி அழைத்த ஆண்டவர் எரேமியாவை தாயின் கருவில் உருவாவதற்கு முன்னாடியே அழைத்த அந்த ஆண்டவர் பவுல் அடிகளாரை தாயின் வயிற்றில் இருக்கும் பொழுது தம் பணிக்காக அவர் பிரித்தெடுத்தார். இன்று உங்களையும் என்னையும் ஒரு குடும்பத்தின் தலைவராக, ஒரு குடும்பத்தின் தலைவியாக இன்று அவர் உங்களையும் அழைத்திருக்கிறார். அந்த அழைத்தவரை நோக்கி இந்த வேளையில இந்த குடும்பத்தின் மூலியமாக ஆண்டவருடைய இறையாட்சியை கட்டுவதற்கு அவரிடம் கேட்போமா? அழைத்தவரே, அழைத்தவரே, என் ஊழியத்தில் ஆதாரமே. அழைத்தவரே, அழைத்தவரே, என் வாழ்க்கையில் ஆதாரமே. எத்தனை நிந்தைகள், எத்தனை தேவைகள், ஏழை சூழல் என்றாலும் உம்மை பார்க்கிறேன். எத்தனை நிந்தைகள், எத்தனை தேவைகள், ஏழை சூழல் என்றாலும் உம்மை பார்க்கிறேன். உத்தம ஊழியர் என்று நீர் சொல்லிடும் ஒரு வார்த்தை கேட்டிட உண்மையாய் ஓடுகிறேன். உத்தம ஊழியர் என்று நீர் சொல்லிடும் ஒரு வார்த்தை கேட்டிட உண்மையாய் ஓடுகிறேன். அழைத்தவரே, அழைத்தவரே, என் ஊழியத்தில் ஆதாரமே. வீணான புகழ்ச்சிகள், பதவியின் பெருமைகள் உங்களை மனம் சோர்வடைய வைத்திருக்கலாம். அநேக நபர்கள் உங்களிடத்துல வந்து உங்களை பேசியிருக்கலாம். வீணான வார்த்தைகளால உங்க பெருமையாக நீங்க இருக்கிறீங்க, நீங்க ஊழிய பாதையில இப்படியெல்லாம் இருக்கீங்களே அப்படி என்று அநேக பேர் உங்களிடம் சொல்லிருக்கலாம். ஏன் நம் குடும்பத்தில் இருக்கிறவர்கள் கூட நம்மளை தனிமைப்படுத்தி பார்த்திருக்கலாம். ஆனால் இந்த வேளையில ஆண்டவரிடம் அதை எல்லாத்தையும் ஒப்பு கொடுத்து, ஆண்டவரே, இந்த வீணான புகழ்ச்சி எனக்கு வேண்டாம், இந்த பதவியின் பெருமைகளும் எனக்கு வேண்டாம், எனக்கு நீங்க ஒருத்தர் போதும் இயேசு சுவாமி, உங்க அன்பு போதும் ஆண்டவரே என்று சொல்லி மகிழ்ச்சியோடு உங்கள் இதயத்தை திறந்து ஆண்டவரிடம் ஒப்பு கொடுத்து இந்த வரிகளை பாடுவோமா? வீணான புகழ்ச்சிகள் எனக்கிங்கு வேண்டாமே, பதவியில் பெருமைகள் ஒரு நாளும் வேண்டாமே. வீணான புகழ்ச்சிகள் எனக்கிங்கு வேண்டாமே, பதவியில் பெருமைகள் ஒரு நாளும் வேண்டாமே. ஊழிய பாதையில் ஒன்று மட்டும் போதுமே, அப்பா உன் காலடியில் சுவடுகள் போதுமே. அழைத்தவரே, அழைத்தவரே, என் ஊழியத்தில் ஆதாரமே. அழைத்தவரே, அழைத்தவரே, என் வாழ்க்கையில் ஆதாரமே. விமர்சன உதடுகள் உங்களை மனம் சோர்வடைய வைத்திருக்கலாம். நீங்கள் அருள் சகோதரிகளாக இருக்கலாம், குருக்களாக இருக்கலாம், இல்லை என்றால் பொது நிலையர்களாக இருக்கலாம். உங்கள் ஊழிய பாதையில அநேக விதமான தேவைகள் இருக்கும். அநேக விதமான கஷ்டத்தின் பாதையில நம்ம கடந்து வந்திருப்போம். ஆனால் எதுவாக இருந்தாலும் ஆண்டவரிடத்துல அமர்ந்து, அப்பா நான் உங்களை மட்டும் பார்க்கிறேன், என் தேவைகளை எல்லாம் நீர் அறிந்த ஆண்டவர், நீர் எங்களுக்கு செய்வீர், அழைத்தவர் நீர், எங்களை வழி நடத்தி செல்வீர் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம் என்று சொல்லி ஆண்டவரிடத்துல இந்த வேளையில இந்த பாடலை பாடுவோமா? விமர்சன உதடுகள் மனம் சோர வைத்தாலும் மலை போல் தேவைகள் என் நடுவே நின்றாலும், விமர்சன உதடுகள் மனம் சோர வைத்தாலும் மலை போன்ற தேவைகள் என் நடுவே நின்றாலும், அழைத்தவர் என்றுமே விலகுவதில்லையே, கிருபையில் வரங்களும் குறைவதும் இல்லையே. அழைத்தவரே, அழைத்தவரே, என் ஊழியத்தில் ஆதாரமே. அழைத்தவரே, அழைத்தவரே, என் வாழ்க்கையில் ஆதாரமே. எத்தனை நிந்தைகள், எத்தனை தேவைகள், என்னை சூழல் என்றாலும் உம்மை பார்க்கிறேன். எத்தனை நிந்தைகள், எத்தனை தேவைகள், என்னை சூழல் என்றாலும் உம்மை பார்க்கிறேன்.
உத்தம ஊழியர் என்று நீர் சொல்லிடும் ஒரு வார்த்தை கேட்டிட உண்மையாய் ஓடுகிறேன். உத்தம ஊழியர் என்று நீர் சொல்லிடும் ஒரு வார்த்தை கேட்டிட உண்மையாய் ஓடுகிறேன். அழைத்தவரே அழைத்தவரே எல்லூழியத்தில் ஆதாரமே. அழைத்தவரே அழைத்தவரே என் வாழ்க்கையில் ஆதாரமே.
இறை இயேசுவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய இனிய பெயரால் இன்றைய தினம் நாம் தியானிக்கக்கூடிய செய்தியின் மைய பொருளாக அழைக்கப்பட்டவர்கள் சந்திக்கும் துன்பங்கள் என்கிற தலைப்பிலே தான் ஆண்டவருடைய வார்த்தைகளை நாம் தியானிக்கப் போகிறோம். ஆண்டவருடைய நற்செய்தி அறிவிப்பு பணி என்பது மலரால் அலங்கரிக்கப்பட்டதல்ல. பாடுகளும் வேதனைகளும் அவமானங்களும் நிந்தனைகளும் ஏச்சுகளும் பேச்சுகளும் நிறைந்த ஒரு வாழ்வின் பகுதிதான் ஆண்டவருடைய ஊழிய பாதை. அவருடைய அழைப்புக்கு நாம் செவிமடுக்கிற பொழுது இந்த துன்பங்களை எல்லாம் நாம் அன்பு செய்ய ஆரம்பிப்போம். இந்த துன்பங்களை எல்லாம் நாம் ஏற்றுக்கொள்ள ஆரம்பிப்போம். இன்றைக்கு நாம் அனைவரும் நினைப்போம், நற்செய்தி அறிவிக்கிறவர்களை பார்க்கும் பொழுது அவர்களுக்கு என்ன குறை, அவர்கள் நன்றாகத்தானே இருக்கிறார்கள், அவர்கள் எதிலையுமே குறைபட்டு போனதில்லை என்று நாம் நினைத்து கொண்டிருப்போம். ஆனால் உண்மையிலேயே ஆண்டவருக்கு பணி செய்கிறவன் வாழ்விலே அவன் ஆண்டவருக்கு உண்மையாய் இருக்கின்ற பொழுது, ஆண்டவரையே தன்னுடைய தலைவராக, அரசராக, வழிகாட்டியாக அவன் எண்ணுகின்ற பொழுது அவர்களுடைய ஊழிய பாதையிலே சந்திக்கக்கூடிய சவால்கள் இருக்கிறது, அவர்களுடைய வாழ்வின் பகுதியிலே சந்திக்கக்கூடிய துன்பங்கள் இருக்கிறது. எண்ணிலடங்கா பிரியமானவர்களே, பவுல் அடிகளாருடைய வாழ்க்கையிலே நாம் பார்க்கின்ற பொழுது ஆண்டவருடைய அழைப்பிலே அவர் பட்ட துன்பங்கள், அவர் பட்ட வேதனைகளை எல்லாம் அவர் கொரிந்து நகர மக்களுக்கு கடிதம் எழுதுகிற பொழுது அவர் சொல்லுகிறார். ஒன்று கொரிந்தியர் நாலாவது அதிகாரம் இறை வார்த்தைகள் பதினொன்றிலே இருந்து பதிமூன்று வரை உள்ள வார்த்தைகளை நீங்கள் படித்து வாசித்து பார்த்தீர்கள் என்றால் அவர் சொல்லுகிறார், இந்நேர வரை பட்டினியோடும் தாகத்தோடும் ஆடையின்றியும் இருக்கிறோம், அடிக்கப்படுகிறோம், நாடோடிகளாய் இருக்கிறோம், எங்கள் கைகளால் பாடுபட்டு உழைக்கிறோம், பழிக்கப்படும் பொழுது ஆசி கூறுகிறோம், துன்பப்படுத்தப்படும் பொழுது பொறுத்து கொள்ளுகிறோம், அவமதிக்கப்படும் பொழுது கனிவாக பேசுகிறோம். நாங்கள் உலகத்தினுடைய குப்பைகள் போலானோம், இதுவரை அனைத்திலும் கழிவுப் பொருள்களாய் என கருதப்பட்டு வருகிறோம். உலகத்தினுடைய குப்பையாய் ஒரு மனுஷன் ஆண்டவருடைய அழைப்பை அவன் உணரும் பொழுது, என்றைக்கு ஆண்டவர் பார்வையில அவர் பெரியவர், அவர் சிறந்தவர், அவருடைய படைப்பு நான், அவருடைய கரங்களிலே நான் இருக்கிறேன் என்று நாம் நினைக்கிறோமோ, அப்பொழுது அந்த அழைக்கப்பட்டவர்கள் பெருமை பாராட்ட மாட்டார்கள், பெருமையை எதிர்பார்க்க மாட்டார்கள். இன்றைக்கு அழைப்பிலே சிறிது துன்பம் வந்தாலும் வேதனை வந்தாலும் இன்றைக்கு மனம் துவண்டு போவதற்கு காரணம் என்னவென்றால், தன்னை அழைத்தவர் யார் என்பதையே இன்றைக்கு அறியாமல் பணத்திற்காக, பெருமைக்காக, புகழுக்காக இன்றைக்கு பணி செய்கிறதினாலே தான் அழைக்கப்பட்டவர் இன்றைக்கு மனவேதனையோடு கூட, அவர் எண்ணிலடங்காத பாடுகளோடு கூட இன்றைக்கும் அவர் துன்பங்களை அனுபவித்துக் கொண்டுதான் இருந்து கொண்டிருக்கிறார். ஆனால் அழைக்கப்பட்டவர்களுடைய வாழ்க்கையிலே அந்த துன்பங்கள் வரும்பொழுது அதை கூட இருக்கிறவர்களால் வரலாம், அல்லது உடன் பிறந்தவர்களால் வரலாம், அல்லது நண்பர்களால் வரலாம், நாம் பணி செய்கிற இடத்திலே வரலாம், ஊழிய பாதையிலே உடன் இருப்பாளர்களால் வரலாம். ஆனால் அந்த அழைப்புக்கு கீழ்ப்படும் பொழுது அந்த அழைப்பிலே வருகிற அந்த துன்பத்தை மகிழ்ச்சியோடு நாம் ஏற்றுக்கொள்வோம். புனித அலோக்க மார்கரெட் மரியாளை பற்றி கேள்விப்பட்டிருப்பீர்கள். திரு இருதய ஆண்டவருடைய பக்தியை பரப்பிய இறைவனால் தேர்ந்து கொள்ளப்பட்ட உன்னதமான ஒரு கருவி. அவர்கள் இருபத்தி நாலு வயதிலே அவர்கள் மினவின சபையிலே சேர்கிறார்கள். அவர்களுடைய ஓய்வு நேரங்களிலே ஆலயங்களிலே அமர்ந்திருப்பது, திவ்ய நற்கருணையை சந்திப்பது, இறைவனோடு உறவாடுவது, இதுதான் அவர்களுடைய பணியாய் இருந்தது. ஆனால் பிரியமானவர்களே, அவரோடு கூட இருந்த அருட்சகோதரிகள் இவர் செய்கிற இந்த ஜெப தபங்களை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. உத்தரிக்கிற நில ஆன்மாக்களை குறித்து இவர்கள் பேசுகின்ற பொழுதும், இறைவனுடைய இதயத்தினுடைய ஏக்கத்தை ஆண்டவர் வெளிப்படுத்துகிறார் என்று சொல்லுகின்ற பொழுதும், இவர் கூட இருந்தவர்களெல்லாம் அவர் மீது பொறாமைப்பட ஆரம்பித்தார்கள். அவரை தற்பெருமைக்காரி என்று சொல்ல ஆரம்பித்தார்கள். அடம்பிடித்தவள் இவள், இவளுக்கு பேய் பிடித்திருக்கிறது என்று சொல்லி அவர்கள் மீது தீர்த்தத்தை எல்லாம் தெளிப்பார்களாம். இரவு நேரத்திலே அவர்களை என்ன செய்வார்கள்? நைய புடைப்பார்களாம். ஏனென்றால் இவளுக்கு பிசாசு பிடித்திருக்கிறது, இவரிடம் எப்படி இயேசு பேசுவார், இவருக்கு எப்படி அந்த அழைப்பு இருக்கிறது, எல்லாருக்கும் தானே அந்த அழைப்பு என்பதை நினைத்துதான் இவர்களை வேதனைப்படுத்தும் பொழுது இந்த புனித என்ன செய்வார்களாம் தெரியுமா? ஆண்டவரிடத்துல இந்த வேதனைகள், இந்த நிந்தனைகள் அனைத்தையுமே பாவ பரிகாரமாக இயேசுவினுடைய திரு இதயத்திற்கு அவர்கள் ஒப்பு கொடுக்க ஆரம்பித்தார்களாம். என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நாம் அழைப்பிற்கு கீழ்ப்படியும் பொழுது, அழைத்தவரை நாம் நினைக்கின்ற பொழுது நம் வாழ்க்கையிலே வருகிற எல்லா துன்பங்களையும் நாம் மகிழ்ச்சியோடு கூட நாம் ஏற்றுக்கொள்வோம். இயேசு ஆண்டவர் இந்த உலகத்திலே வாழ்ந்த பொழுது தன்னுடைய சீடர்களை பார்த்து அவர் சொன்னார். மத்தேயு எழுதின சுவிசேஷம் பத்தாவது அதிகாரம் பதினாறு பதினேழில் உள்ள வசனங்கள் சொல்கிறது, இதோ ஓநாய்களிடையே ஆடுகளை அனுப்புவதைப் போல நான் உங்களை அனுப்புகிறேன். எனவே பாம்புகளைப் போல முன்மதிவு உடையவர்களாயும் புறாக்களைப் போல கபடு அற்றவர்களாகவும் இருங்கள். எச்சரிக்கையாய் இருங்கள். ஏனெனில் மனிதர்கள் யூத சங்கங்களிடம் ஒப்புவிப்பார்கள், தங்கள் தொழுகை கூடங்களில் சாட்டையால் அடிப்பார்கள். என் பொருட்டு ஆளுநர்களிடமும் அரசர்களிடமும் உங்களை இழுத்துச் செல்வார்கள் என்று ஆண்டவர் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பதாகவே தன் அழைக்கப்பட்டவர்களுக்கு வரக்கூடிய துன்பங்களை பற்றி மிக அழகாக அவர் எடுத்து வேம்பினார். ஆதலால் தான் பிரியமானவர்களே, பேதுருவும் திருத்தூதர்களும் சாலமோனுடைய மண்டபத்திலே ஆண்டவர் அவர்கள் வழியாக பலத்த அற்புத அடையாளங்களை செய்கின்ற பொழுது அங்க இருக்கிற தலைமை குருக்களும் சதுசேய கட்சியினரும் இவர்கள் மீது மிகுந்த பொறாமை கொள்ளுகிறார்கள். படிப்பறிவு இல்லாதவர்கள், ஆனால் இவர்கள் ஆண்டவரை பற்றி பேசுகிறார்கள், இயேசுவை பற்றி பேசுகிறார்கள். இயேசுவும் இவரோடு கூட இருந்து அற்புத அடையாளங்களை செய்து கொண்டிருக்கிறார். இந்த வல்லமை, இந்த ஆற்றல் எங்கிருந்து வருகிறது என்று சொல்லி அவரை என்ன செய்ய ஆரம்பிக்கிறார்கள்? சிறையிலே அடைக்கிறார்கள். சிறையிலே அடைத்ததோடு விட்டு விட்டார்களா? நீங்கள் விவிலியத்தை எடுத்து வாசித்து பார்த்தீர்கள் என்றால் திருத்தூதர்கள் பணி ஐந்தாவது அதிகாரம் நாற்பதிலே இருந்து நாற்பத்தி ரெண்டு உள்ள இறை வார்த்தைகளை வாசித்து பார்க்கும் பொழுது அவர்கள் திருத்தூதர்களை அழைத்து அவர்களை நைய புடைத்து இயேசுவை பற்றி பேசக்கூடாது என்று கட்டளையிட்டு விடுதலை செய்தனர். இயேசுவின் பெயரை முன்னிட்டு அவமதிப்புக்கு உரியவர்களாய் கருதப்பட்டதால் திருத்தூதர்கள் மகிழ்ச்சியோடு தலைமை சங்கத்தினரை விட்டு வெளியே சென்றார்கள் என்று ஆண்டவருடைய வார்த்தை தெல்ல தெளிவாய் சொல்லுகிறது. அவர்கள் இயேசுவின் பெயரை முன்னிட்டு அவமதிப்பிற்கு உரியவர்களாய் கருதப்பட்டதால் மகிழ்ச்சியோடு சென்றார்கள். ஆண்டவருடைய ஊழியம் என்பது, ஆண்டவர் ஊழியத்திற்கு அழைத்தது என்பது தன்னை ஒரு பெரிய ஆளாக காண்பிப்பதற்காக அல்ல, பணம் சம்பாதிப்பதற்காக அல்ல, அவருடைய பாடுகளிலே பங்கு பெறுவதற்காக தான் ஆண்டவர் தன்னுடைய பணிக்கென்றே அவர் நம்மை பிரித்து எடுத்திருக்கிறார். அதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். என்னை அழைத்தவர் என்னோடு கூட இருக்கிறார். எனக்கு துன்பங்கள் வந்தாலும் அவர் என்னை கைவிட மாட்டார், என்னை கை தூக்கி நிறுத்த செய்வார் என்று நீங்கள் உள்ளூர நம்ப ஆரம்பித்தீர்கள் என்றால் உங்கள் வாழ்க்கையிலே ஆசீர்வாதங்களை அவர் தர ஆரம்பிப்பார். புனிதர்களுடைய வாழ்க்கையெல்லாம் நீங்கள் பார்க்கும் பொழுது பிரியமானவர்களே, புனித சிலுவை யோவானை பற்றி கேள்விப்பட்டிருப்பீர்கள். கார்மேல் துறவற சபையை சார்ந்தவர். இவர் தன்னுடைய இருபத்தி ஐந்தாவது வயதிலேதான் குருவாக திருநிலைப்படுத்தப்படுகிறார். இந்த அவிலா தெரசாவும் கார்மேல் சபையை சார்ந்தவர்கள்தான். இந்த துறவற குருவாக இவர் பொறுப்பெடுக்கின்ற பொழுது அந்த இடத்திற்கு புனித அவிலா தெரசால் வருகிறார்கள். புனித அவிலா தெரசாவை பற்றி புனித சிலுவை யோவான் கேள்விப்பட்டிருக்கிறார். இவர் கன்னியர்களிடத்திலேயே ஒரு சபை ஒழுக்கங்களை கொண்டு வருகிறாரே, இவரை பார்க்க வேண்டும் என்கிற ஒரு ஆவல் அவரிடம் இருக்கிறது. அப்ப இருவருமே சந்தித்துக் கொள்ளுகிறார்கள். அப்பொழுது அவருக்கு வயது இருபத்தைந்து, அவிலா தெரசாளுக்கோ ஐம்பத்தி மூன்று. ஆனால் இவருக்குள்ளே இருக்கக்கூடிய ஆசையை, ஆதங்கத்தை அவர் அவிலா தெரசாவினிடத்திலே சொல்லுகிறார். நீங்கள் எப்படி கார்மேல் சபையிலே அந்த கன்னியாஸ்திரிகளுக்கு, அந்த துறவரத்திலே இருக்கிறவர்களுக்கு ஒழுங்குகளை நீங்கள் கொண்டு வர விரும்புகிறீர்களோ, அதே போல துறவர சபையிலே இருக்கக்கூடிய குருக்களுக்கும் கொண்டு வர நான் விரும்புகிறேன், அதற்கு நீங்கள் உதவுவீர்களா என்று கேட்கின்ற பொழுது அவர்களும் இசைவு தெரிவிக்கிறார்கள். இதை பார்த்த கூட இருக்கக்கூடிய சக பணியாளர்கள் அவரை என்ன செய்ய ஆரம்பிக்கிறார்கள்? பொது சங்க தீர்வுக்கு அவரை கொண்டு வந்து அவரை என்ன செய்கிறார்கள்? தீர்ப்பிடுகிறார்கள். என்ன தீர்ப்பு தெரியுமா? ஒன்பது மாதம் தனி அறையிலேயே இவரிடம் யாரும் பேசக்கூடாது, இவரிடம் யாரும் பழகக்கூடாது, வெறும் உணவு மட்டும்தான் கொடுப்பார்கள். எவ்வளவு பெரிய தண்டனை என்று பாருங்கள். அழைப்பு தான். அழைப்பிலே ஒரு துன்பங்கள் இருக்கிறது. அந்த துன்பத்தை சிலுவை யோவான் மகிழ்ச்சியோடு கூட அவர் ஏற்றுக்கொண்டார். ஒரு முறை இயேசுவினுடைய பாடுகளை எல்லாம் இவர் தியானித்துக் கொண்டிருக்கிறார். அந்த பாடுகளை தியானிப்பதுதான் இவருக்கு ஒரு மகிழ்ச்சியே. அப்பொழுது ஒரு நாள் இயேசு ஆண்டவர் அவருக்கு தோன்றி கேட்டாராம், யோவான், நீ செய்கிற பணிகளுக்கெல்லாம் நான் என்ன கைமாறு செய்ய வேண்டும் என்று நீ விரும்புகிறாய் என்று கேட்கிறார். அப்பொழுது புனித சிலுவை யோவான் சொன்னாராம், ஆண்டவரே, உன்னுடைய அன்பிற்காக துன்பங்களை அனுபவிப்பதை தவிர நான் வேற என்ன கைமாறு எனக்கு வேண்டும் என்பதை ஆண்டவரிடத்திலே சொன்னாராம். இன்னைக்கு அநேக ஆண்டவருக்கு பணி செய்கிறவர்கள் துன்பம் என்று சொன்னால் குடும்பத்தில வீடு கட்டுறேன், வீடு கட்ட எனக்கு முடியல, உதவி செய்யுங்க. இன்னைக்கு பல காரியங்களை உதவிகளை கேட்டுக்கொண்டே தான் நம்ம இருக்கிறோம். ஆனா ஆண்டவருடைய துன்பத்திலே அவருடைய நம்மை அழைத்து இருக்கிறாரு, அந்த அழைப்பிலே அவர் பட வேண்டிய பாடுகள் இன்னும் அநேகம் இருக்கிறது. தூய பவுலடிகளாரை போல அதை என் சரீரத்திலே நிறைவேற்றுகிறேன் என்று அந்த ஏற்று அழைப்பிலே வருகிற துன்பத்தை அனுபவிக்கக்கூடிய இன்றைக்கு ஆண்டவர் தேடுவது இந்த பணியாளர்களை, இந்த ஊழியர்களை, ஊழியக்காரிகளை தான் ஆண்டவர் தேடுகிறார். அவருடைய துன்பத்திலே நாம் பங்கேற்க வேண்டும். என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஆண்டவருடைய தாய் அன்னை மரியாளை பாருங்கள். கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்ட உயர்ந்த பாத்திரம். வளர்ப்பு தந்தை யோசேப்பை பாருங்கள். எவ்வளவு அழகாக இறைவன் தன்னுடைய மகனை பெற்றெடுப்பதற்கு, வளர்ப்பதற்கு அவர் தேர்ந்தெடுத்தார். ஆனால் அவருடைய வாழ்க்கையில எவ்வளவு துன்பங்கள். பிள்ளைகளை கொல்லுவதற்கு வகை தேடும் பொழுது, ஏரோதுக்கு தப்பி ஓடும் பொழுது அந்த எகிப்திற்கு அவர்கள் எவ்வளவு துன்பங்களை அனுபவித்திருப்பார்கள். விடுதியில கூட அந்த குழந்தை பாலகன் பிறக்க இடமில்லாத சூழ்நிலையில எத்தனை இல்லங்களை அவர்கள் தட்டி இருந்திருப்பார்கள். யோசனை பண்ணி பாருங்க. அப்ப அழைக்கப்பட்டவர்கள் துன்பங்களிலே பங்கேற்க வேண்டும்.
இன்னைக்கு நம்ம துன்பங்களை நம்ம வெறுக்கிறோம், துன்பங்கள் வேணான்றோம். இன்னைக்கு ஊழியத்துல எவ்வளவு சம்பாதிக்கலாம்னு இன்னைக்கு நினைக்கிறவர்கள் இருக்கிறாங்க. ஊழியத்தை வைத்துக் கொண்டு எப்படி குடும்ப வாழ்வை வழிநடத்துவது என்று இருக்கிறவர்கள் இருக்கிறார்கள். ஊழியத்தினால எப்படி பேர் புகழ் கிடைக்கும் என்று நினைக்கிறவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் ஆண்டவருடைய அழைப்பிலே அவருடைய துன்பத்திலே பங்கேற்கக்கூடியவர்கள் எத்தனை பேருங்க இன்னைக்கு உண்டு? இன்றைக்கு ஆண்டவர் இருபத்தி நாலாவது ஆண்டிலே இருந்து இருபத்தி ஐந்தாவது ஆண்டிற்கு எங்களை அழைத்து செல்கிறார். எங்கள் மீது பொறாமை கொள்கிறவர்கள் அநேக பேர் உண்டு. பேராயர்கள், ஆயர்கள், குருக்கள் மற்றும் அநேகர் இவர்கள் நடத்துகிற வழிபாடுகளே தலைமையேற்று நடத்துகிறார்களே என்று சொல்லுவதுண்டு. ஆனால் இந்த நற்செய்தி அறிவிப்பு பணியிலே எவ்வளவு வேதனைகள், எவ்வளவு துன்பங்கள், எவ்வளவு கஷ்டங்கள், எவ்வளவு அவமானங்கள், எவ்வளவு நிந்தனைகள், எவ்வளவு புறக்கணிப்புகள், எத்தனை தேவையில்லாத குற்றபலிகள், இவைகளை எல்லாம் நாங்கள் சுமந்து கொண்டுதான் ஆண்டவருடைய துன்பத்திலே நாங்கள் பங்கு பெற பங்கு பெற பங்கு பெற புனிதர்களுடைய புஸ்தகங்களை நான் படிக்க படிக்க, திவ்ய நற்கருணை சந்திக்க சந்திக்க ஆண்டவர் கொடுத்த பலன் தாங்க எனக்கு இருபத்தி ஐந்தாவது ஆண்டிலே இன்றைக்கு போய்கொண்டு இருக்கிறோம். கடவுளுடைய உடனிருப்பு, அவருடைய துன்பங்களிலே பங்கு பெறணும். ஊழிய பாதையிலே துன்பங்கள், குழுவை வளர்த்து வந்து கொண்டிருப்போம். தியானத்திற்கு வருகிறவர்கள் குழுவை உடைத்து விட்டு அவர்கள் அங்கிருந்து தியான குழுவிலே இருக்கிறவர்களை அழைத்துக் கொண்டு சென்று விடுவார்கள். எவ்வளவு வேதனை, எவ்வளவு கஷ்டம். ஆனா அந்த அழைப்பில எந்த விதத்தில் வேணாலும் துன்பங்கள் வரலாம். ஆனால் அந்த துன்பத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் அழைக்கப்பட்டவர்களுக்கு இருந்ததென்றால் அழைத்தவர் உண்மையுள்ளவர், அவர் சொன்னதை செய்து முடிப்பார். எங்களை விட்டு விலகி போனவர்கள் பல பேர் உண்டு. ஆனால் இயேசு எங்களை விட்டு விலகி போகவில்லை. அவர் எங்கள் வழியாக இன்னும் பலத்த அற்புத அடையாளங்களை செய்கிறார். ஏன் தெரியுமா? அவருடைய அழைப்பை நான் உணர்ந்தேன். அந்த அழைப்பிலே வருகிற குடும்ப வாழ்விலும் சரி, ஊழிய வாழ்விலும் சரி, வேலை தளத்திலும் வரும் சரி, உடல் நலத்திலும் சரி, வருகிற துன்பங்களை அன்போடு ஏற்றுக்கொண்டு நன்றி சொல்ல ஆரம்பித்தேன். ஆண்டவருடைய உடனிருப்பு இந்த நேரம் வரை இருந்தது. பிரியமானவர்களே, இன்றைக்கும் நீங்கள் ஆண்டவரை, ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை அனுபவிக்க வேண்டும் என்றால், ஆண்டவரிடத்தை ஊழியத்தை நீங்கள் செய்ய விரும்பினீர்கள் என்றால், அவருடைய அழைப்பிலே துன்பத்திலே நீங்கள் பங்கேற்க விரும்புகிற பொழுதுதான் உங்களுடைய கரத்தை பிடித்து ஆண்டவர் வழி நடத்துவார். அது குடும்பத்திலே இருக்கும், ஊழியத்திலே இருக்கும், வேலை தளத்திலே இருக்கும். அவர் மாறாதவர். அந்த தெய்வத்தினிடத்திலே தான் நாம் ஜெபிக்க போகிறோம். அந்த தெய்வத்தினிடத்திலே தான் நாம் மன்றாட போகிறோம். அவரும் உங்களுக்கு ஒரு மேன்மையான அழைப்பை கொடுப்பார். அவரும் உங்களுக்கு ஒரு ஊழிய பாதையை கொடுப்பார். திருச்சபையோடு இணைந்து பயணிக்க போகிறீர்கள். திருச்சபையினுடைய வளர்ச்சியில நாம் அனைவரும் பங்கேற்க போகிறோம். இந்த வேளையில கண்களை மூடி நாம் ஆண்டவரிடத்திலே ஜெபிப்போமா, ஒப்பு கொடுப்போமா? எங்களை நேசிக்கிற அன்பின் பரலோக பிதாவாகிய தெய்வமே, இந்த நிகழ்ச்சிகளை பார்த்து கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் ஆண்டவரே, எங்களுக்கு ஒரு அழைப்பு வராதா? எங்களை பெயர் சொல்லி கூப்பிட மாட்டீரா? உம்முடைய மேன்மையான பணியை எங்களுக்கு செய்ய எங்களுக்கு ஒரு வாசலை திறந்து கொடுக்க மாட்டீரா என்று தாகத்தோடு ஜெபத்தோடு இருந்து கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே ஆண்டவரே அப்பா, இந்த பிள்ளைகளை நீர் பெயர் சொல்லி அழைத்திருக்கிற இறைவன், திருமுழுக்கின் வழியாய் உறுதி பூசுதலின் வழியாய் தூய ஆவியானவரை அபிஷேகித்த இறைவன், திருச்சபைக்காக வாழ வேண்டும் என்கிற இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஆண்டவரே ஒரு அற்புதங்களையும் அடையாளங்களையும் வரங்களையும் கொடைகளையும் கொடுத்து ஆண்டவரே இந்த பிள்ளைகளை அபரிதமாய் நீர் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, ஊழியர்களை இருவர் இருவராக நீர் அனுப்புகின்ற பொழுது உங்களுக்கு ஏதாவது குறைவு வைத்தேனா என்று சொன்னீரே, அதே போல ஆண்டவர் உம்முடைய அழைப்பிற்கு இணங்க பணி வாழ்விலும் ஊழிய வாழ்விலும் வந்திருக்கக்கூடிய உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில பலத்த அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்யும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். இவர்களுக்கும் ஆண்டவரே ஊழியத்தினுடைய தாகத்தை நீர் கொடுக்கும்படியாக ஜெபிக்கிறோம். குடும்ப வாழ்விலும் பணி வாழ்விலும் வருகிற துன்பங்கள், போராட்டங்கள், அவமானங்கள், நிந்தைகள் இவற்றிலே இருந்து இவர்களை மீட்டு ஆண்டவரே உம்முடைய உடனிருப்பு இருந்து ஆண்டவரே அற்புத அடையாளங்கள் இவருடைய வாழ்க்கையில செய்யும்படியாக ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்திற்கு நீர் பதில் கொடுப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். இந்நிகழ்ச்சி ஒளிபரப்ப உதவிய திருமதி கிளாடிஸ் செல்வராஜ், திருமதி ரெஜினா பிலிப்ஸ், திருமதி மெர்சி தமிழ்ச்செல்வன், திருமதி வாணி ஜெகன், திருமதி ரோஜா டேவிட், திருமதி ரெஜிஸ், ஆண்டவரே இந்த குடும்பங்களை அபரிதமாய் நீர் ஆசீர்வதிப்பீராக. இந்த நிகழ்ச்சிகளின் வழியாக ஆண்டவரே இந்த குடும்பங்களிலும் அளவில்லாத நன்மைகள் பொழியட்டும். ஆண்டவரே, இதோ உம்முடைய அழைப்பிற்கு இணங்க உம்முடைய வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற இந்த பிள்ளைகளுக்கும் உம்முடைய அழைப்பினுடைய அபிஷேகத்தை உணர்ந்து இவர்கள் வாழ உம்முடைய துன்பத்தில் பங்கெடுக்க உதவி செய்தருளும். எல்லாவற்றையும் ஆண்டவர் மீட்பரும் இயேசு கிறிஸ்துவினுடைய ஒப்பற்ற திருப்பெயரால் ஏறெடுக்கிறோம் எங்கள் நல்ல தந்தையே, ஆமென்.
அழைத்தவரே அழைத்தவரே என் ஊழியத்தில் ஆதாரமே. அழைத்தவரே அழைத்தவரே என் வாழ்க்கையில் ஆதாரமே.
அன்பிற்குரியவர்களே, கத்தோலிக்க திருஅவையின் போதனைகளையும் புனிதர்களின் உறவுகளையும் அறிந்து குழு சபங்களிலும் அன்பியங்களிலும் இறைவார்த்தையை பகிர உங்களுக்கு விருப்பமா, ஆர்வமா? அப்படியெனில் பல்வேறு தலைப்புகளில் விவிலிய அடிப்படையில் நீங்கள் பார்க்க, புரிந்து கொள்ள
YEUSVE NAM MEETPAR குழுவினரின் Y N M சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
அப்படியே பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்தமைக்கு நன்றி.